AGS Kalpathi S Aghoram வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mr Gold Refined Sunflower Oil.
vinayagarனு ஒரு தெய்வம் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா பல்லவர் ஆட்சி காலத்தில். அதற்கு முன்பாக கணபதி வழிபாடு கிடையாது. நம்மளுடைய இலக்கியங்கள் எதுலையும் கணபதியை பற்றிய குறிப்புகள் கிடையாது. அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னாக்க ஒரே கடவுள்னு அவங்க வணங்குறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, ஒரே கடவுள்னு அவங்க சொல்கிறாங்க. நீ மட்டும் பல கடவுளை சொல்கிற, எல்லாத்தையும் விட்டுரு, சிவனை மட்டும் கும்பிடு, வாழ்த்து சொல்லலைன்னு நாங்களும் கேட்போம்ல. இப்போ இதை பார்த்தோன்னே இந்த ஜவஹர்லால் சொல்கிறாரு, இஸ்லாமிய விழாவையும் நடத்தணும் அரசாங்கம். அப்போ நீ கொண்டு வந்து எல்லாத்தையும் இந்த அறநிலையத்துறையில் சேர்த்துருவியா? உங்களுடைய வக்ஃபு அந்த இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துடணும்ல.
இல்ல, அவரு கேட்கறது எங்கள் மதத்தையும் இதே போன்று போற்றி புகழ வேண்டும்னு அவருடைய தரப்புல
போற்றி புகழ விழா நடத்தணுங்கிறாரு.
விழா நடத்தினா என்ன தவறாது?
இல்லையே, அறநிலையத்துறை இந்து அரசு எப்படி நடத்தும்?
நீங்க சொன்ன மாதிரி தமிழ் அப்படின்னு மாத்திட்டாக்கா அப்ப நடத்தலாமா?
நடத்தலாம்.
கல்வியில மதம் இருக்கலாமா, தவறுதானே அப்படின்னு சொல்லி அங்க இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டன அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்கிறார்.
ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு தான் நான் கேட்குறேன்.
கல்வியில மதம் இருக்க வேண்டாம்னு தானே சொல்றாரு.
கல்வியில் மதமே கிடையாது. அது
அதுக்குள்ளாக இருக்கிற பள்ளிகள்ல அது புகுத்துறோம் அப்படின்னா கூட அது வந்து கல்வியில மதம் கலக்கிறதா ஆகாதான்னு நான் கேட்கிறேன்.
எப்படி இப்போ தனியார் பள்ளிகள் இருக்குதுல்ல, கிறிஸ்தவ பள்ளிகள், அங்கே வந்து அந்த பைபிள் போதனை நடக்குதுல்ல, யாரும் கண்டுக்கலையாது. தமிழர்கள் நிலை எப்படின்னா எல்லா வகையிலையும் சுரண்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில இந்த இனம் இருக்குது.
அன்பான வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஊர்ல தெரு தெருவா எல்லார் வீட்லயும் vinayagar chaturthi கொண்டாடுறாங்கல்ல.
அதுதான் ஐயா, vinayagarனு ஒரு தெய்வம் இந்த தமிழ்நாட்டுக்கு வந்தது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா பல்லவர் ஆட்சி காலத்தில். வாதாபியை பரஞ்சோதி என்கின்ற ஒரு படைத்தலைவர் வென்ற,
சோழர்களுக்கு முன்னாடி நீங்க சொல்றது, சோழர்கள் ஆட்சிக்கு முன்னாடி நீங்க சொல்றது.
அதாவது பிற்கால சோழர்கள் ஆட்சிக்கு முன்னால்.
அப்படி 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 வச்சுக்கலாம்.
சோழர்கள் ஆட்சின்னா அது கரிகால் சோழன், அது எல்லாம் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது.
அதுக்கு முன்னாடி
இது பிற்கால சோழர், ராஜராஜ சோழனுக்கு முன்னால். அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும்.
அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா பல்லவர்களுக்கு வந்து இவங்க உதவியா இருந்து பல்லவர்களை வீழ்த்தி தான் இவங்க வந்தாங்க.
அது ஆமாம், ஏன்னா இவனுடைய நாடு இது. தமிழ்நாடு வந்து பல்லவர்கள் நாடு அல்ல, தமிழ சோழர்களுடைய நாடு தான்.
அல்ல,
அது வேற சரித்திரம், அது வேற கதை. இப்போ அந்த வாதாபியில் போய் இந்த பரஞ்சோதிங்கிறவர், அதாவது 63 நாயன்மார்கள்லாம் அவர் ஒருத்தர், சிறு தொண்டர்னு பேர் அவருக்கு பிற்காலத்தில். அவர் தான் அந்த கணபதி பொம்மை எடுத்துகிட்டு வந்தவர். அதற்கு முன்பாக கணபதி வழிபாடு கிடையாது. புரியுதுங்களா? நம்மளுடைய இலக்கியங்கள் எதுலையும் கணபதியை பற்றிய குறிப்புகள் கிடையாது, எதுலேயும் கிடையாது.
சங்க இலக்கியங்கள் எதுலையுமே இல்லைன்னு சொல்றேன்.
அதே மாதிரி திருமுறையில் கூட கணபதி வணக்கம், அது இது, பிள்ளையார் முதல்ல பிள்ளையார் பாட்டை பாடணும், அதெல்லாம் இல்லவே இல்லை. திருமூலரே பாடலை, இடைச்செருகல் தான் யாரோ ஒருவர் எழுதியதை இடைச்செருகலாக வச்சுருக்காங்க திருமந்திரத்தில்.
இதுல திருமூலர் எழுதின அந்த திருமந்திரத்துல இடைச்செருகலா வச்சதுதானா?
ஆமாம், அது ஆராய்ச்சி, எங்களுக்கு ஆராய்ச்சி.
இதை எப்படி சொல்றீங்க? எதன் சான்று?
அதாவது திருமந்திரம் வந்து 3000 பாடல்னு, மூலன் உரைத்த 3000 தமிழ்னு வருது.
ஓ!
இப்போ இருக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா 3042 இருக்குது.
42 இடைச்செருகல் இருக்கா?
அதில் இது ஒன்று, புரியுதா? இது மாதிரி இதெல்லாம் யார் பண்ண வேலை?
எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி?
எது?
இப்ப நீங்க சொன்ன அந்த இடைச்செருகல்லாம் நடந்து எத்தனை ஆண்டுகள் கடந்து?
அதெல்லாம் இவர்கள் வந்த பிறகு ஒரே இடைச்சர்கள், நம்முடைய இலக்கியங்கள் அழிக்கப்பட்டது, ஆற்றுல விடப்பட்டது, தீயில போடப்பட்டது. வேள்வி பண்ணால் இந்த சமித்துன்னு போடுவாங்க. அவங்க தான் வேள்வியாக, அவங்களது தான் சமித்துன்னு போடும்போது தமிழ் ஓலைச்சுவடியெல்லாம் போட்டுருவாங்க.
இதெல்லாம் எத்தனை ஆண்டுகள் நடந்திருக்கு? எத்தனை ஆண்டுகள் இதெல்லாம் நடந்து எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
இது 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 வந்து பல்லவர்கள் காலத்திலேருந்து நடந்திருக்குது. அதுக்கு முன்னாலேயே ஆரியர்கள் வந்தாச்சு.
இல்ல தோராயமா ஒரு ஆண்டு சொல்லுங்களேன். இத்தனை இத்தனை ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு.
ஆமாம் ஆமாம், 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே அவர்களுடைய வேலை, இந்த வேலை அவங்க நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ஸோ அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் vinayagar.
ஆமாம், ஏறத்தாழ இவர்களுடைய இந்த கொடிய செயல்கள்லாம் தமிழகத்தில் 3000 ஆண்டுகளாக இன்று வரையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்ப இப்படி வச்சுப்போமே, ஒரு 3000 ஆண்டுகளாக இன்னைக்கு வரைக்கும் மக்களுடைய நம்பிக்கையாக மாறிப்போச்சு. அதுக்கு பின்னாடி 1000 காரணம் இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி எனக்கு தெரியாது.
அதாவது vinayagar வழிபாடெல்லாம் 3000 காலம் இல்லையா, அது வேற கணக்கில் சேர்த்துறாதீங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, சரி, சரி,
பல்லவர் காலத்துக்கு பிறகு இந்த vinayagar வந்தார் இங்கே. vinayagar வந்த உடனே இவர்கள் வந்து இரவும் பகலும் ஒரு கொள்கை, அந்த இவர்களுடைய பிழைப்புக்குரிய கொள்கையை பரப்புறதுல ஒற்றுமையாகவும் உறக்கம் இல்லாமலும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்து இந்த விநாயகரை பற்றி கதைகளெல்லாம் கட்டி அதெல்லாம் மக்களுக்கு சொன்னோன்னே அன்றைய காலகட்டத்தில் மிகவும் ஒரு எதையும் இறை வழிபாட்டையெல்லாம் ஒரு நம்புகிற இதுவாகவும், விழாக்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பொழுதுபோக்கு வேறு எதுவும் இல்லாத காலகட்டத்தில் மக்கள் எளிதாக அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அது vinayagar வடிவத்தை இவங்க அமைச்சிருந்த அந்த வாதாபிலேருந்து கொண்டு வந்த vinayagar வடிவமே வந்து ரொம்ப புதுமையாக இருந்தது மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு.
யானையுடைய முகம்.
ஆமாம், இறை திருவுருவம் அப்படி பார்த்ததில்லை. அவர்கள் தமிழகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து பெரும்பாலும் சிவலிங்கத்தை பார்த்தவங்க, அம்மையப்பரை பார்த்துருக்காங்க, இவ்வளோதான் அவங்க பார்த்தது. சிற்பங்கள், கோயில் சிற்பங்களை பார்த்துருக்காங்க. இந்த வடிவத்தை அவங்க பார்த்ததில்ல. இது vinayagar வடிவத்தை பார்த்தது. பார்த்தோன்னே எளிதாக ஏற்றுக்கொண்டார். இப்போ நீங்கள் எந்த பொம்மையை கொடுத்தா கூட vinayagar பொம்மையை கொடுத்தா குழந்தை வாங்கிக்கும். அதுபோல் அந்த மனநிலையில் அவங்க கள்ளங்கபடம் இல்லாமல் இருந்த மக்கள் தானே. அதில் இதெல்லாம் புகுத்தினோடனே ரொம்ப எளிதாக இதெல்லாம் அவர்களுக்கு உட்புகுந்து விட்டது, சேர்ந்துருச்சு.
மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருச்சுன்றீங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, பல ஆண்டுகளாக நீங்க சொன்ன மாதிரி யாரோ தூண்டுதல் எப்படியோ பரப்பிட்டாங்கன்னு கூட வச்சுக்கலாம். இத்தனை ஆண்டுகளாக மக்களின் நம்பிக்கையா மாறி போச்சுல்ல.
ஆமாம்
இன்னைக்கு எனக்கு மூதாதையர்கள்லாம் அதை கும்பிட்டுனாங்க, நாமளும் நம்ம வீட்டுல வந்து விநாயகரை வச்சு வழிபாடு செய்யத்தான் செய்யறோம்.
ஆமாம், சரி சரி.
அப்படி மக்கள் நேசிக்கின்ற, மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்ற ஒரு விழாவுக்கு ஏன் முதலமைச்சர் ஒரு வாழ்த்து சொல்லன்னு கேட்கறாங்க? அது சொல்றதுல என்ன சிக்கல்னு கேட்கறாங்க.
ஒன்றே குலமும் ஒருவனே தேவனுமாம்னு சொல்கிற போது ஒருவன் தானே தேவன். இப்போ
சரி, அப்ப நீங்க சொல்ற சிவனே தேவனாக இருக்கும் பட்சத்துல முருகருக்கு எதுக்கு தனியா ஒரு மாநாடு அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல?
அதைத்தான் அப்படி இல்லையே, சைவத்தில் முருகனும் சிவனும் ஒன்று தான், வடிவங்கள் வேற வேற.
அதனாலதான் இந்த மாநாடு.
ஆமாம், அவ்வளோதான். சைவத்தில் முருகனும் சிவனும் ஒன்று தான், வேற ஒன்றுமே கிடையாது. அதனால் இப்போ அவங்க யாரும் அந்த விளக்கமே கொடுக்கல. இப்போ வாழ்த்து சொல்லுங்கன்னா அவங்க எந்த விளக்கமும் கொடுக்கல. ஆனால் நான் சொல்கிறேன், அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னாக்க ஒரே கடவுள்னு அவங்க வணங்குறாங்க. அதே மாதிரி கிறித்தவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, ஒரே கடவுள்னு அவங்க சொல்கிறாங்க. நீ மட்டும் பல கடவுளை சொல்கிற, நீ ஒரே கடவுள்னு சொல்லு, சிவன்னா சிவன்னு சொல்லு, எல்லாத்தையும் விட்டுரு, சிவனை மட்டும் கும்பிடு, வாழ்த்து சொல்லலைன்னு நாங்களும் கேட்போம்ல. நீ பல்லாயிரம் சாமியை வச்சுக்கிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு சாமிக்கு நீ வாழ்த்து சொல்லு வாழ்த்து, எதுக்கு அதை கேட்கணுங்கிற வெக்கமாக இருக்குது எனக்கு. வாழ்த்து சொல்லு வாழ்த்து சொல்லுன்னு எதுக்கு கேட்கறது,
நான் சொன்னா கேட்டுக்கலாமே, எதுக்கு அதை கட்டாயப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு கேட்க வெக்கமாக இருக்குங்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு தடவை ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்குறேன் ஐயா, முகம் கொடுத்து பதில் சொன்னீங்கன்னா ஓகே, இல்லைன்னா சும்மா கேட்டால் எனக்கு அசிங்கமாக இல்லையா? அது அது என்ன, அதை வச்சு இந்த மக்கள்கிட்ட இருந்து அவங்கள வேற்றுமைப்படுத்தி அவங்க சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க, அவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாத, இப்போ கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் எனக்கும் தெரியாது. ஏன்னா எப்படின்னு கேளுங்க. நான் ஒரு கோயில் வச்சுருக்கிறேன், அந்த கோயிலுக்கு தான் உங்களை கூட கூப்பிட்டேன். ஒரு சிறு உதவி sekar babu கிட்ட கேட்டேன். அறநிலைத்துறை வச்சுருக்காருல, இறைவனுக்கு வந்து பிரசாதம் பண்ணணும்யா, ஒரு சின்ன ஒரு மடப்பள்ளி மாதிரி கட்டணும், நீங்கள் பல கோயில்களுக்கெல்லாம் உதவி செய்கிறீங்களே, இந்த கோயிலுக்கு ஒரு உதவி செய்யுங்க. இன்ன வரலும் செய்யலையா sekar babu?
1000க்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம்லாம் செய்த பெரிய பெருமையெல்லாம் அவருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
இருக்கட்டும், அது எப்படியோ இது வந்து அதுக்கு தான் அவ்வளோதான். ஏன் ஒரு தடவை கேட்டேன், ரெண்டு தடவை கேட்டேன், ஒரு தடவை ஃபோன் பண்ணேன் மீட்டிங்கில் இருக்கம்மான்னாரு, இன்னொரு தடவை ஃபோன் பண்ணேன் மீட்டிங்கில் இருக்கம்மான்னாரு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதோட நீங்க கேட்கறத விட்டீங்க. அப்படி போய் நான் எல்லாரும் வாழ்த்து கேட்கறீங்க, முதலமைச்சர் சொல்லல.
எனக்கு என்னுடைய மான உணர்வு வந்து என்னை வந்து பேச விடலை அதுக்கு மேலே. புரியுதா? இப்போ அவங்க வந்து கடவுள் பக்தியில் இருக்காங்களா இல்லையா, நான் அந்த ஆராய்ச்சிக்கெல்லாம் போகல.
இப்போ அவர்கிட்ட என்ன கேட்டேன் நான், இந்த இறைவனுக்கு பிரசாதம் பண்ணுறதுக்கும் ஏழை எளியவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அன்னம் பாலிப்பு நடத்துறதுக்கும் ஒரு அடுப்பங்கரை ஒரு இது வேணும், உட்காந்து சாப்பிட்றதுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு அடுப்பங்கரை செய்யணும்.
ஒரு மடப்பள்ளி அதிகபட்சமாக அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அது லட்சக்கணக்கில் தான் ஆகும்.
ஆகும்.
என்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை.
ஆனால் அவர்கிட்ட கேட்டீங்க, அவர் 2 தடவை மறுத்தாரு. அதுக்கப்புறம் நீங்கள் அதோட விட்டுட்டீங்க, பதிலே சொல்ல சரியா
மறுக்க கூட இல்லையா? மீட்டிங்கில் இருக்கேன் மீட்டிங்கில் இருக்கேன்னா என்னையா அர்த்தம்? எனக்கு மானம் இருக்குல்ல, என்னுடைய மான உணர்வு அவ்வளோதான்.
எடுத்து முடியல.
இப்போ அதை வச்சுக்கிட்டு நான் வந்து sekar babu க்கு பக்தி இல்லை, அவர் சும்மா போலித்தனம் பண்ணுறாரு சொல்லலாமா?
ஏன்னா அவரு இந்த நிகழ்ச்சியை வந்து அவர் குறிப்பிட்டு சொல்றாரு, இது வரலாற்றில் ஒரு மைல் கல், இது சிறப்பாக நடந்ததுனால சில பேருக்கு வயிற்றெரிச்சல் அப்படின்னு சொல்றாரு.
இருக்கு இருக்கு, நிச்சயமா நிச்சயமா இருக்கு.
அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, கி.
ஏன்னா
வீரமணி அவர்கள் சொன்னதையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறைன்றது இந்து மதத்தை பரப்புவதற்கானது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்ற கருத்துல உடன்படுறேன். தமிழ் வழியில பாடலு, கருவறையில சமத்துவம்ன்றார். அதை ஏத்துக்கிறேன், இதை ஏத்துக்க மாட்டேன்றார்.
இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய கருத்து, அந்த இந்து சமய அறநிலைத்துறைங்கிற அந்த இந்துங்கிற வார்த்தையை எடுக்கணும், தமிழ் சமய அறநிலைத்துறைன்னு தான் இருக்கணுமே, புரியுதா? இப்போ இதை பார்த்தோன்னே இந்த ஜவஹர்லா சொல்கிறாரு, இது மாதிரி இஸ்லாமிய விழாவையும் நடத்தணும் அரசாங்கம். அப்போ நீ கொண்டு வந்து எல்லாத்தையும் இந்த அறநிலையத்துறையில் சேர்த்துருவியா? உங்களுடைய வக்ஃபு அந்த இதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துடணும்ல, அறநிலையத்துறையில் சேர்த்துருப்பாரா?
இல்ல, அவரு கேட்கறது எங்கள் மதத்தையும் இதே போன்று போற்றி புகழ வேண்டும்னு அவருடைய தரப்புல
போற்றி புகழ விழா நடத்தணுங்கிறாரு.
விழா நடத்தினா என்ன தவறாது?
எது இல்லையே, அது அறநிலையத்துறை இந்து அரசு எப்படி நடத்தும்?
அப்ப நீங்க சொன்ன மாதிரி தமிழ் அப்படின்னு மாத்திட்டாக்கா அப்ப நடத்தலாமா?
நடத்தலாம். அவர்களும் அதுக்கு வரணும்ல உடன்பட்டு. அவங்க வந்து அந்த உருது மொழியிலே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து விழா நடத்தணும். தமிழ்னா தமிழை நடத்தணும் இல்லையா இங்கே?
இல்ல இல்ல, இன்னைக்கும் நம்ம தமிழகத்துல நிறைய பகுதிகளில் பார்க்கிறோம், மத நல்லிணக்கத்தோடு இந்து சமயம் சார்ந்த திருவிழாக்களுக்கு இஸ்லாமியர்கள் போயிட்டு சீர்வரிசை கொடுக்கறது இன்னைக்கு வரைக்கும் நடக்குது.
அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா. நான் என்ன சொல்கிறேன், நீ இப்போ கிறித்தவர்கள் வந்து இதே மாதிரி விழா நடத்தணுன்னா அந்த ஆமென்னெல்லாம் விட்டுறணும், எல்லாமே தமிழில் இருக்கணும். இப்போ இஸ்லாமியர்கள் சொன்னால் அதுவும் தமிழ்லையே இருக்கணும். அப்படியா இருந்தால் அதான் ஏன் சமய நல்லிணக்கம்.
எந்த சாமியை வேணா கும்பிடுங்க, ஆனா தமிழ் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க.
தமிழ் இணக்கம்னா நல்லிணக்கம்னா என்ன? அது தமிழ் அங்கே இருக்கணும், தமிழ்நாடு இது. அதுக்கு தான் தமிழ் அறநிலையத்துறை, தமிழ் சமய அறநிலையத்துறைன்னு வைக்கணும். சமயம் அப்படின்னாக்கா அது சைவம் மட்டும்தான், புரியுதா? இவங்க இந்துன்னு வச்சது இந்து தான். ஏன் அப்போ வச்சாங்கன்னா தான் சொல்கிறேனே, காங்கிரஸில் ஆர்எஸ்எஸ்காரங்க இருந்தாங்க. அவங்க மூலமாக தான் இந்து சமய அறநிலைத்துறைன்னு உண்டானதே அது.
அப்போல்லாம் அந்த மைண்டு தான் அவங்களுக்கே தெரியாது, எது இது வந்து
இந்த மாதிரி ஒரு இப்படி வச்சாக்கா இந்த மாதிரியான இதெல்லாம் வரும்.
அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. நல்ல எண்ணத்தில் தான் அவங்க அதை வச்சாங்க, அறநிலையத்துறை உண்டாக்குனது. ஆனால் அப்போ இருந்த அந்த ஆர்எஸ்எஸ்காரவங்க இப்படி தான் சூழ்ச்சி. இப்போ தமிழ்நாடு அப்படின்னாக்க எந்த இலச்சனையில் எந்த கோயில் வந்திருக்கணும்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்திருக்கணும், தமிழ் முழுக்க முழுக்க. ஏன்னா இது வந்து சைவம், தென்னாடுடைய சிவனே போற்றின்னு மதுரை கோயில் வந்திருக்கணும், இல்லை தஞ்சை பெரிய கோயில் வந்திருக்கணும். ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோயில் வருது, எப்படி வருது? அது அப்போ அந்த வெள்ளைக்காரங்கிட்ட ஒட்டி இருந்ததுலேருந்து எல்லாமே வந்து அவர்கள் தான் இருந்தார்கள். ஆர்எஸ்எஸ் பிராமணியம் இதுதான் இருந்தது. அதனால் எல்லாத்தையுமே அவங்களுடைய மயமாக்கினாங்க. இப்போ நம்ம இவர் ரவிக்குமார் கூட சொல்லியிருக்காரு, இந்த கல்வி
ஆமா, நான் அடுத்த கேள்வி அதான் வந்துருந்தேன். அதாவது கல்வியில மதம் இருக்கலாமா, தவறுதானே அப்படின்னு சொல்லி அங்க இயற்றப்பட்ட தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட தன் கருத்தை பதிவு செய்வதாக அந்த பொருள்படுது அந்த அறிக்கை பார்க்கிறோம். அதுல எந்தெந்த தீர்மானம் எண்ணிக்கையை போட்டு அந்த எண்ணிக்கையின் கீழே வருகிறதுல சொல்றாங்க. இதை எப்படி வந்து அங்க ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, இந்த மாதிரி தீர்மானத்தை அப்படின்னாக்கா முதலமைச்சருக்கு தெரியாதா இது அப்படின்னு எல்லாரோட பார்வைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கிறவரே சொல்றார்.
அதாவது இப்போ அந்த தீர்மானம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லலை. இந்த கோயிலுக்கு உட்பட்ட பள்ளிகள் கல்லூரிகளில் இந்த இறைவனுடைய வரலாற்றை செயல்பாடுகளை புகழ பாடநூலில் வைக்கணும், பாடமாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
தீர்மானத்துல அதை சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு.
அதை தான் இருங்க, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு தான் நான் கேட்குறேன்.
கல்வியில மதம் இருக்க வேண்டாம்னு தானே சொல்றாரு.
கல்வியில் மதமே கிடையாது, அது மதம்னு நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன்யா, இவங்கெல்லாம் வந்து தூங்குற மாதிரி நடித்தா அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அது எப்படி மதம்? நீங்க விளக்கமா சொல்லுங்க, மக்களுக்கு போய் சேரட்டும்.
இப்போ இவர் வந்து பௌத்தத்தை கொண்டாடுறவங்க. இவங்க தான் மதத்தின் அடிப்படையில் இவங்க வழிபாடு வச்சுருக்காங்க. சைவம் வந்து ஒரு மதமே கிடையாது. முருக வழிபாடோ சிவன் வழிபாடோ ஒரு மத வழிபாடே கிடையாது.
அப்ப என்ன வழிபாடு?
வள்ளலார் வந்து சைவனுக்கு ஜாதி இல்லை, தமிழனுக்கு மதம் இல்லை, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும்ங்கிறார். அந்த வழியில தான் இன்றளவும் சைவ சமயம் இருக்குது. சைவத்தை வந்து மதம்னே சொல்லக்கூடாது, நெறி. புரியுதா? அது வந்து வாழ்க்கை நெறி, வழிபாட்டு நெறி, இறை நெறி.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, அதற்குள்ளாக இருக்கிற பள்ளிகள்ல அது புகுத்துறோம் அப்படின்னா கூட அது வந்து கல்வியில மதம் கலக்கிறதா ஆகாதான்னு நான் கேட்கிறேன்.
எப்படி இப்போ அந்த தனியார் பள்ளிகள் இருக்குதுல்ல, கிறிஸ்தவ பள்ளிகள், அங்கே வந்து அந்த பைபிள் போதனை நடக்குதுல்ல, யாரும் கண்டுக்கலையா அதை?
இது பகவத்கீதையை புகுத்தணும்னு சொல்லலைல்ல இந்த இடத்துல.
ஏது நீங்கள் புகுத்திக்கங்க, உங்கள் RSS பள்ளிகளில் புகுத்திக்கங்க, யார் வேண்டான்னா நாங்கள் அதுக்குள்ளே வரலையே. இப்போ அரசாங்கம் நடத்துகிற எதுலேயும் தான் இதெல்லாம் வரக்கூடாது. இது அறநிலையத்துறை ஒரு தனி இது, இதில் கோயில் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதில் வந்து அவங்க இந்த பாடத்தை போதிக்கிறாங்க அப்படின்னா அதில் தலையிட யாருக்கும் உரிமையே கிடையாது.
சரி, வரவு செலவு பார்க்கணும், ஆக்கிரமிப்பு செஞ்சா தடுக்கணும், இதுதான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய பணி. அதை தாண்டி இந்து மதத்தை பரப்புறதுக்கானது இல்லை அப்படின்னு சொல்றாருல கி வீரமணி. அவருடைய அந்த குறிப்பை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
அது சரி. இப்போ அது மாதிரி பரப்பலையே, பரப்புனா பேச வேண்டியதுதான்.
இந்த மாநாட்டின் மூலமாக பரப்பப்படுகிறது அப்படின்றதுக்காக தான் அந்த அறிக்கையை விட்டுருக்காரு
அதெல்லாம் இல்லவே இல்லை. அப்படி அவங்க சொன்னாங்கன்னா அது தவறான கருத்து, அதை நான் மறுக்கிறேன்.
அவர். முதலமைச்சருடைய கருத்தை ஏத்துக்கிட்டு ஆனா இந்த நிகழ்வை சுட்டி காட்டி தான் அறிக்கையை விட்டுருக்காரு.
அதாவது இந்த நிகழ்வு வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக அமையும் அப்படின்னு ஆசிரியரோ அல்லது வீரமணியோ எதிர்பார்க்கலை.
இல்ல நானே கேட்கிறேன், நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை எதிர்ப்புல இருந்த பாஜக அதை சொல்லுது, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதை சொல்றாரு அப்படின்னா அரசியல் செய்வதற்காக ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கலாம். கி வீரமணி வந்து திமுக கூட்டணியோட சார்பு நிலையில் இருக்கக்கூடிய தலைவர்னு உங்களுக்கு தெரியும். அவர் இப்படி ஒரு குறிப்பை சொல்றாரு, ஒரு அறிக்கையை வெளியிடுறாருன்னா நம்ம பார்க்கணும்ல.
இல்லையே, பார்க்குறோம். அது என்ன அப்படின்னா அவர் கூட இப்படி ஒரு பிரம்மாண்டமாக அமையும்னு எதிர்பார்க்கலை.
சரி
ஒன்று. ரெண்டாவது வந்து அதன் இருங்க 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 அவர் அதன் மூலமாக என்ன நினைக்கிறாருன்னா, இவங்க வந்து அந்த பக்கம் போயிடுறாங்களோ, புரியுதா, மத வழிபாடு அப்படின்னெல்லாம் போயிடுறாங்களோன்னு அவர் நினைக்கிறாரு.
சரி, பிரம்மாண்டமா அமைஞ்சதுல அவருக்கு என்ன சிக்கல்?
தாய் கழகம் இல்லையா அது?
ஆமா ஆமா,
அவங்களுடைய கொள்கை வந்து அவங்களுடைய நெறி வந்து அப்படியே ஒரே இடத்துல அப்படியே நிற்கணும். அதைத்தான் அண்ணா வந்து சொன்னார், ஒன்றே குலம், இறைவனே இல்லைன்னாரு தந்தை பெரியார்.
பெரியார் அப்படி சொன்னாரு, ஆனா இவர் அப்படி சொல்ல.
இவர் அப்படி சொன்னார். இப்போ அவங்க வந்து இந்த அண்ணா வழியில தானே இதை செய்திருக்காங்க. அதற்கு வந்து ஆசிரியர் வந்து பதற்றப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
நீங்க நடுவுல ஒண்ணு சொன்னீங்கல்ல, அவங்க எப்படி அப்படி போயிடுவாங்களோன்னு ஒரு பயம்னாக்கா எப்படி போயிடுவாங்க?
ஆமாம், இருக்குது.
திமுக பாஜகவோட போயிடுவாங்களோன்னு.
பாஜகவோட இல்லை, அந்த பக்தி நெறி, இந்த மத நெறி, பாஜகவோட அவர் போவாருன்னெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க, இவங்களும் நினைக்க மாட்டாங்க, அவரும் போக மாட்டார்.
ஓ, அப்ப ஆன்மீகம் சார்ந்து போயிடுவாங்களோ? அப்ப நீங்க சொல்றது ஆன்மீகம் சார்ந்து போயிடுவாங்களோன்னு அதை குறிப்பிடுறீங்க.
ஆமாம் ஆமாம், அது போகக்கூடாது அப்படின்னு ஆசிரியர் நினைக்கிறார். புரியுதா? அவங்க அப்படி முழுக்க முழுக்க போயிடுறவங்களும் கிடையாது. ஏன்னா இப்போ அவர் முதலமைச்சர் வந்து சொல்லாத மிக கடுமையான ஒரு வார்த்தையை சொன்னவர் உதயநிதி. புரியுதா?
ஆமா,
அதைத்தான் நாம் பார்க்கணும். அப்போ இதை விட அது 100 பங்கு வீரியத்தோடு இருக்குது. அப்படி இருக்கையில் போயிடுமோ அப்படின்னெல்லாம் நினைக்க வேண்டியதே இல்லை. ஆனால் இது இப்போ செய்தது அவசியமான ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய சொந்த கருத்து.
உங்க கருத்து நீங்க சொன்னதையே நான் திரும்ப சொல்றேன். இந்த நேரத்துல செஞ்சது அவசியமானதுன்னு நீங்க சொன்ன, செஞ்சது நல்லது.
இந்த நேரம்னு இல்லையா, செஞ்சது நல்லது.
சரி, அதை கூட துண்டிச்சு விட்டுருவோம்.
சரி,
இந்த மாநாடு நடத்துனது நல்லதுன்றது உங்க கருத்து நீங்க.
ஆமாம், என்னுடைய கருத்து.
ஆனா இந்த மாநாடு மட்டுமே அவர்களுக்கான வாக்கு வங்கியை அதிகரிக்காதுன்றதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
எனக்கு அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது.
இல்ல, அதை நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
நீங்க சொல்லும்போது ஒரு இடத்துல இந்த மாநாடு மட்டுமே அவங்களுக்கு வாக்கு வங்கி எடுத்துன்னு வந்து கொடுத்துறாது அப்படின்றதையும் சொன்னீங்க. அப்ப அதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கணும்.
அதாவது அவங்க வந்து மக்களுடைய மனநிலை நம்ம வந்து ஒரு மாதிரி தவறாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்றார் sekar babu, உணர்றார்.
உணர்ந்திருக்காங்க. அது எப்படி முதலமைச்சர் உணராம sekar babu உணர்ந்தா மட்டும் செஞ்சிட முடியுமா?
sekar babu தான் இந்த வேலையில் முழுக்க முழுக்க இறங்கி மக்களுடைய மனநிலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவருக்கு செய்து கொடுக்குறார்.
முதலமைச்சரோட ஒப்புதல் எல்லாம் பண்ண முடியாது.
மந்திரி நமது மாநிலம் தன்னில் மாதம் மும்மாறி மழை பொழிகின்றதான்னு மன்னர் கேட்குறாருல, <laughs>
அதுக்கு வரீங்க நீங்க. ஒப்புதல் வாங்குறதுக்கு இவர் போறாரு, ஒப்புதல் கொடுக்கறது அவர் தான், மன்னர் தான்.
கொடுக்குறாரு. அதாவது இப்போ மனநிலை எப்படி இருக்குங்கிறத அவருக்கு சொல்லணும்ல மன்னருக்கு. அது மாதிரி sekar babu தான் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் பாய்சனாக கிடக்குது, எது நம்ம மேலே பாய்சன் பண்ணி வச்சுருக்காங்க, அதை கொஞ்சம் நான் மாற்றணும், எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்.
எல்லாம் சரி கட்டணும்.
என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி இந்த மாநாடு நடத்தும். சரி நடத்திக்கப்பா. ஒரு முதலமைச்சர் அனுமதி கொடுத்துருக்கார். அது அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்தினுடைய வரவு செலவு போக்குவரத்து இதெல்லாம் கவனிக்கிறது கிடையாது. அது இந்த இதுதான், அதை மதத்தை, ஆமாம், இந்து சமய அறநிலைத்துறை அப்படிங்கிறத அந்த கணக்கு பார்க்குறது அது மட்டுமே அல்ல, அவர்கள் பக்தி பயிரை வளர்ப்பதும் அவர்களுடைய கடமை தான்.
தனியா ஒரு துறை இருக்கு. அதனால தானே 1000 மேற்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்திருக்காரு. நானே குறிப்பிட்டு தானே சொன்னேன்.
அது அப்படி இருக்கையில் இதெல்லாம் செய்யக்கூடாது அதை தான் செய்யணும்னு இவங்கெல்லாம் புதுசாக சட்டம் கொண்டு வரக்கூடாது, புரியுதுங்களா?
அவங்க சொன்னதை செய்யக்கூடாதுன்னு இங்க யாருமே சொல்லலை, செஞ்சதை தான் விமர்சனம். கி வீரமணி சொன்னது பரப்புவதற்கானது அல்லன்னு மட்டும் தான் சொன்னாரு.
அப்படி சொன்னார்ல. இவர் ரவிக்குமார் என்ன சொன்னார்?
ஆமா, கல்வியில மதத்தை புகுத்தக்கூடாதுன்னு சொன்னாரு, கண்டன அறிக்கை வெளியிட்டார். ஆமா, அது நடந்தது.
ஆமாம், இதெல்லாம் வந்து அது அந்த அறநிலையத்துறைக்கும் ஒரு சுதந்திரம் உண்டு, துறை சார்ந்து அவங்க இயங்குறாங்க.
துறை சார்ந்து இயங்கலாம்.
இதனால் வந்து பெரிய பாதிப்போ, அதாவது இப்போ நாம் எப்படி தமிழர்கள் நிலை எப்படின்னா எல்லா வகையிலையும் சுரண்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் இந்த இனம் இருக்குது.
தமிழினம் ஒட்டுமொத்தமா சொல்றேன்.
ஒட்டுமொத்த தமிழினமும் சுரண்டப்பட்டு, அதாவது இந்த வரியை வசூலிச்சுக்கிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு கூட நிதி கொடுக்கறது இல்லையா? என்ன சுரண்டலையா இது? ஜனநாயக நாடு, எவ்வளோ அநியாயம் ஐயா. அதெல்லாம் பேசி அதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஒன்றையும் காணா இதை பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்ன ஐயா அரசியல் இது?
இது நீங்க சொன்னது குறிப்பிட்டு பேச வேண்டிய அவசியமான விஷயம். 573 கோடியை நிதி தராமல் நிறுத்தி வச்சிருக்காங்கன்றது பேசக்கூடிய விஷயம். எல்லோருக்குமே வந்து குரல் எழுப்ப வேண்டிய உரிமை இருக்கிறது. அதே விஷயத்துல நேத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். பள்ளியில மேற்கூரை 2 மாசத்துக்கு முன்னாடி பயன்பாட்டுக்கு வந்த மேற்கூரை இடிந்து மாணவர்கள் தலையில் விழுந்து ரத்த காயம் பட்டு அடிபட்டு அவர்கள் வந்து நொந்து போன பிறகு சொல்றாங்க, 2 மாசம் தான் ஆகுது அப்படின்னாக்கா அந்த ஒப்பந்ததாரர் யார் பின்னாடி இருக்காங்களோ எல்லாரும் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
எடுக்கணும் கண்டிப்பா கண்டிப்பா.
அதை பத்தியும் நம்ம பேசியாக வேண்டிய தேவை இருக்குன்றதுக்காக சொல்ல. ஏன்னா அது வந்து மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் வருது.
எவனா இருந்தா என்ன ஐயா, மாநில அரசாங்கத்தில் தவறு நடந்தால் மட்டும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா?
நடுத்தருவில் நின்று கேட்போம் கேள்வி. அதெல்லாம் எவனாக இருந்தால் என்ன, திருடன் உன் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு கான்ட்ராக்ட் எடுத்தான்னா நீ விட்டுட்டு நீ உயிர்களை பலி வாங்குவ, பேசாமல் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? அதுக்காக வரி கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எவனாக இருந்தாலும் அடி பிடி, தப்பே கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த நேர்மைன்னா எல்லாத்துலேயும் நேர்மையாக இருக்கணும். இல்லை நான் என்ன சொல்கிறேன், இந்த மாநாட்டு விஷயத்தை இப்படி மூச்சை பிடிச்சி கத்திட்டு கிடக்குறாங்களே, ஐயோ இந்த கல்வி பாதிக்கப்படுதேன்னு பதறலையா யாருக்கும்?
இதுல கேட்கறவங்க அதுலயும் கேட்டிருக்கணுமே அப்படின்னு. ஆனா பல தரப்புலையும் குரல் கொடுத்திருக்காங்க. பாமக தரப்புலையுமே குரல் கொடுத்திருக்காங்க, எதிர்கட்சியா இருந்தாலும் குரல் கொடுத்திருக்காங்க. பல கட்சிகள் வந்து இதை குறிப்பிட்டு சொல்றாங்க, இந்த நிதியை நிறுத்தி வச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க சொல்றீங்க மாநில அரசாங்கமாக இருந்தாலும் களை எடுக்க வேண்டிய இடத்துல களை எடுக்கணும், அதுல நான் உறுதியா இருக்கேன், அதுலதான் நான்
ஐயா மாநில அரசாங்கத்தின் மேலே 1000
விமர்சனங்கள்
குறைபாடு எனக்கு இருக்குதுயா. இந்த வேங்கை வயலில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சே, இன்ன வரலாம் என்னய்யா இன்னும் என்னமோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். அத்தனை பேரும் ஜாதி வெறி பிடிச்சவன்யா. காவல்துறையிலேருந்து அது அந்த அலுவல் வரையில எல்லாத்துலேயும் ஜாதி வெறி பிடிச்சவன் எல்லாமே.
மேல்மட்டம் வரைக்கும் நீங்க சொல்றீங்க.
அரசாங்கம் வந்து ஐயோ இப்போ அதைத்தான் நான் என்ன நினைக்கிறேன், அவங்களையெல்லாம் எடுத்தாக்கா ஓட்டு போயிடுமோன்னு இவங்க நினைக்கிறாங்களோ?
எல்லாத்தையும் வாக்காவே எப்படி
எத்தனையா? நீ ஜாதி இல்லைங்கிற, காதல் திருமணம் பண்ணாலாம் ஜாதியை ஒழிச்சிட முடியுமா? காதல் திருமணம் பண்ணி ஒரு வருஷம் கழித்து பொண்டாட்டியை கொன்று போடுறான், விட்டுட்டு ஓடிடுறான், ஏதேதோ பண்ணுறான். கலப்பு திருமணம் பண்ணால் காதல் திருமணம் பண்ணால் ஜாதி ஒழியாது. நீ வந்து அடிக்க வேண்டியதுக்கு அடிக்கணையா. ஆணவ கொலைக்கு வந்து எதிர்த்து ஒரு சட்டம் தனியாக ஒரு சட்டம் கொண்டு வான்னு சொன்னால், அது இல்லாமல் இருக்கிற சட்டத்தை வச்சு பார்க்கலான்னு சொன்னால் என்னய்யா அது? என்ன இருக்கிற சட்டம் இது வரலாம் என்ன எத்தனையை தடுத்து இருக்குது கேட்குறேன். எத்தனை ஆணவ கொலையை தடுத்துருக்கு அந்த சட்டம்? எங்கே பார்த்தாலும் தான் ஜாதிகாரன் இருந்து குரல் கொடுக்குறான் ஐயா. அது மாதிரி எனக்கு 1000 குறைபாடு இருக்குது, இல்லாமல் இல்லை.
கலையரசி அம்மா சொல்லும்போது ஒரு விஷயம் புரியுது, தப்பு எங்க இருந்தாலும் நான் கேட்க செய்றேன், அது மாநில அரசாங்கமாக இருந்தாலும் என் கேள்வி கணைகள் அவங்கள நோக்கி இருக்குன்றது நீங்க சொல்லதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம். ஏஜிஎஸ் கல்பாத்திய சகோரம் வழங்கும் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜயின் the greatest of all time வெற்றி நடை போடுகிறது.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mr Gold refine sunflower oil.